அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ காலையிலேருந்து சரியான மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. வாத்தை மட்டும் வெளியே விட்டேன். வாத்தை வெளியே விட்டு கோழிங்களை யாரும் திறந்து விடல. மணி 11:30ஆச்சு. சரி, இல்லை மழை கொஞ்சம் இல்லை, அதனால் கொஞ்சம் திறந்து விட்டுடலாம் அப்படின்ட்டு வந்து தான் திறக்குது. வாங்க வாங்க வாங்க, வெளில வாங்க வெளில வாங்க. ரொம்ப மோசமாக இருக்குது கிளைமேட்டு. யாரும் முட்டை கிட்ட போட்டிருக்காங்க. டேய் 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 டேய், அச்சோ இவன் டேய் போ போ, என்ன கொத்து கொத்துறான் போ. பயங்கரமாக கொத்துது. ரங்காளி முட்டை ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, யாரும் தெரில. கொஞ்சம் பொறுத்து வந்து எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இவங்க இருக்கிறப்ப எடுத்து வந்து வச்சுங்களேன் கோச்சுக்குவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுத்து எல்லாம் வெளில வர விட்டு வந்து எடுத்து வச்சிடலாம். மயில் உலாவிட்டு இருந்துச்சு நேரம் வரைக்கும். யாரும் கோழிங்க எதுவும் வெளில வராதனால இந்நேரம் வரைக்கும் மயில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. வருது வராம்பா வராபா வராபா. நவர் நவர் நவர், நீ நவர், வழி விடு. பயங்கரமாக இருக்குது கிளைமேட்டு. காலையில் நெல் வச்சிட்டனால திறந்துட்டது டேரெக்டாக எல்லாம் வந்து இங்கே இருக்க செடிங்களை சாப்பிட வந்துட்டாங்க. இங்கெல்லாம் வந்துருச்சு. இன்னும் பெரிய சேவலும் அந்த புது கருப்பு கோழியும் வரல. அவங்க ரெண்டு பேரும் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஜோடியாக. இந்தா வரான் பாருங்க, ஜோடி கூட்டிகிட்டு வரான். எங்கே ஜோடிக்கானா? ஸோ அது நல்லா, அது அந்த கோழி கூட நல்லா மிங்கில் ஆயிடுச்சு. பிரச்சனையே அதுதான். இப்போ நம்மளுக்கு கோழிங்க எதுவும் ஒரு பருவத்தில் உள்ள கோழி இல்லை. அது நல்லா முட்டை கோழியாக இருக்கவும் அது நல்லா மிங்கில் ஆகிடுச்சு.
எங்கே கோழி காணா? இது மட்டும் தான் வந்திருக்கு. அது வருது பாரு. கோழி நல்ல கோழி, நல்ல ஒரு இல்லை, ஒரு அருமையான கோழி. ஸோ இந்த மாதிரி கோழி தான் அடுத்தது நீ பிடிக்கணும். எல்லாம் இங்கே இருக்க இந்த பச்சை தலை எல்லாத்தையும் சாப்பிட்ரும், சாப்பிட ஆரம்பிச்சிடும். இவனை பிடிச்சி கட்டி போட்டு தான் நிற்க அவங்களாம் அவுத்துட்டேன். ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சா காலையில், அதனால் இவனை பிடிச்சி கட்டி போட்டேன். போங்க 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 போங்க, உள்ளே போங்க. வா வா வா, போ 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 போ, எல்லாம் உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ போ. சரி போடி போடி, அங்கே போடி. இங்கே எங்கடா வர, போடா, போ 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 போ. அது இன்றைக்கி ஒரு முட்டை கிடச்சிருந்துச்சு. இப்போ யார் முட்டை போடுறாங்கங்கிறது தான் டவுட்டே. நேற்று கொஞ்சம் பயம், நேற்று முட்டை விடாதனால கொஞ்சம் டவுட் ஆகி போச்சு. அது போன தடவை ஏதோ ஒரு கோழி முட்டை விட்டுச்சு, ஒரு 2 முட்டை விட்டுச்சு. அதுக்கப்புறம் முட்டையே காணோம். ஒரு வா வா, உள்ளே போங்கடா. எங்கே 2 தான் இருக்குது, இன்னொன்று காணோம். இன்னொருத்த எங்கடி? 2 வாத்து தான் இருக்குது. வா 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 வா. சவுண்டு இருக்கானா? இருக்குதா? இல்லை கசாப்பா? ஆத்தி ஒரு வாத்து காணா. 2 தான் இருக்கு. இந்த அங்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாம் வந்துட்டாங்க. அப்படியே பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சி வச்சுட்டு இந்த வருது பாரு. வா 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 வா, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க வா. இவன் மட்டும் அப்படியே பொறுமையாக வருவா. போ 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 வா, ஏய் ஏய் போ போ உள்ள போ. நானே கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் உள்ளார தள்ளிட்டு இருக்கேன். வா உள்ள வா. ஏறு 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 ஏறு. ஒரு வழியாக எல்லாம் உள்ளார வந்தாச்சு. இந்த முட்டை போடுறது மட்டும் யாருன்னு தெரியல, அதை கொஞ்சம் பொறுமையாக வச்சு கண்டுபிடிக்கணும். எல்லா கோழியும் உள்ளார இருக்குது. எதுக்கும் ஒரு கேமரா மாட்டி பழைய மாதிரி கேமரா மாட்டி விட்டுலாமான்னு இருக்கேன். பார்ப்போம், ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணலாம்.